ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமக்கு தினம்தோறும் ஏற்படுகின்ற அந்த கஷ்டங்கள் எல்லாமே போக்குவதற்கு அன்றாடம் நம்ம வாழ்க்கை முறையிலே சில தவறான விஷயங்களை நம்ம மேற்கொண்டு இருக்கோம். அதையும் நம்ம சரியாக செய்யும் பொழுது நமக்கு ஏற்படுகின்ற தடங்களும் துன்பங்களும் நம்மளை விட்டு நீங்கிவிடும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் தினந்தோறும் நாம் செய்கின்ற அந்த செயல்களிலே நம்ம ஒழுங்குபடுத்தி செய்யும் பொழுது அந்த செயல்களின் மூலமாக கூட நமக்கு அந்த பலனானது கிடைக்கக்கூடும். செயல்கள் ஒழுங்காக இருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கை தரமும் உயர்ந்திருக்கும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அப்படி ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவில் அவ்வாறான நல்ல விஷயங்களை நம்ம இதில் தெரிந்து கொள்ளலாம். நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். நம்ம பார்த்தீங்கன்னா பொதுவாக ஒருவருக்கு பணம் கொடுக்க வேண்டும் என்று வீட்டிற்கு வாராங்க அப்படிங்கிற பட்சத்தில் வாசப்படியிலே நின்று அந்த பணமானதை நம்ம கொடுக்கக்கூடாது. கொடுப்பவரும் வாங்குவோரும் பார்த்தீங்கன்னா வாசல் படிக்கு உள்ளேயும் சரி வெளியே இருந்து தான் கொடுக்க வாங்க வேண்டும் அப்படிங்கிறத நன்றாக நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். இது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா சிறு குழந்தைகளுக்கு தெரியாது, இவ்வாறான தவறான விஷயங்களை செய்வாங்க. அது பெரிது கிடையாது. தெரிந்தே நாம் இந்த தவறுகளை செய்யக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல் பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இருக்கிற செல்வம், நம்ம பெறுகின்ற செல்வங்கள் நிலைத்து விருத்தி அடைய பணம் கொடுக்கல் வாங்கல் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் நடப்பது உத்தமம். கொடுப்பவருக்கு பணம் திரும்ப கிடைக்கும், வாங்குவோரால் பணத்தை திரும்ப கொடுக்க இயலும். திரும்ப கொடுப்பதும் செவ்வாய் ஹோரையில் நடப்பது சிரேஷ்டமான ஒரு நல்ல காரியமாக இருக்கும். பணம் கொடுக்கல் வாங்கல் கூட சில நேரங்களில் நம்ம அதிக பணத்தை கைமாற்றும் பொழுது நல்ல நேரம் இதெல்லாம் பார்த்து நம்ம கொடுக்கும் பொழுது அந்த பணமானது போகிறவரிடமும் அதை கொடுப்பவருக்கும் அது நல்ல வகையில் இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் ஒரு விஷயம் நம்ம ஆன்மீகம் சார்ந்து பண்ணும் பொழுது அதில் நமக்கு ஒரு நல்ல பலனானது கிடைக்கத்தான் பெறும். அதுபோல் பார்த்திங்கன்னா வீட்டு வாசப்படியில் நம்ம உட்காரக்கூடாது. உரல், ஆட்டுக்கல், அம்மி இவைகளில் கூட நம்ம உட்காரக்கூடாது அப்படிங்கிறது முன்னோர்கள் நமக்கு கூறுகின்ற ஒரு கருத்தாக இருக்கின்றது. அதை நம்ம கூறிட்டால் இதற்கு உட்காரக்கூடாது அப்படின்னு கூறுறாங்கன்னா அதற்கு பின்னாடி ஒரு காரணம் இருக்கும். அதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதை ஏன் உட்காரக்கூடாது, எதற்கு அப்படின்னு நம்ம கேள்விகளை எழுப்பக்கூடாது. இந்த எல்லா விஷயத்திற்கும் பின்னாடி ஒரு அறிவியலும் ஆன்மீகம் சார்ந்த உண்மையும் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அதனால் இதற்கு ஏன் எதற்கு அப்படிங்கிற சில நேரங்களில் கேள்விகளை தவிர்ப்பதே நல்ல ஒரு வாழ்க்கை முறையாக இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா இரவு நேரங்களில் பால், மோர், தண்ணீர் அடுத்தவர்கள் எடுத்து செல்ல அனுமதிக்கக்கூடாது. வெற்றிலை, வாழை இலை இவைகளை வாட விடக்கூடாது. வெற்றிலையை தரையில் வைக்கக்கூடாது. சுண்ணாம்பு வெற்றிலையை போடவும் கூடாது.
அதுபோல் பார்த்தீங்கன்னா எரியும் குத்து விளக்கை தானாக அணையவிடக்கூடாது, ஊதியும் அதை அணையவிடக்கூடாது. புஷ்பத்தினால் மட்டும்தான் அதை அணைக்க வேண்டும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். பெரும்பாலும் வீடுகளில் நம்ம விளக்கேற்றி வைத்து சிறு குழந்தைகள் தெரியாமல் கூட அந்த தவறுகளை செய்யும். அதை பெரியவர்களாகிய நாமளும் சில நேரங்களில் சில சோம்பேறித்தனமான விஷயங்களை இந்த மாதிரியான செயல்களில் நம்ம ஈடுபடக்கூடாது. உடனே மெழுகுவர்த்தியை நம்ம அணைக்கிற மாதிரி இந்த மாதிரி குத்து விளக்கையோ தீபத்தையும் நம்ம அணைக்கக்கூடாது. மெழுகுவர்த்தி வேறு, குத்து விளக்கில் ஏற்றுகின்ற தீபம் வேறு அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். வீட்டில் யாரையுமே சனியனே என்றும் திட்டக்கூடாது, வேறு கெட்ட வார்த்தைகளையும் நம்ம கூறக்கூடாது அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளணும். அமங்கலமான சொற்களை நம்ம வீடுகளில் பயன்படுத்தும் பொழுது நம்ம வீட்டுக்குள்ளே உள்ள எதிர்மறையான ஆற்றல்கள் அதிகமாகி வீடுகளில் சண்டை சச்சரவுகள் கூட ஏற்படுவதற்கு அதிக வாய்ப்புண்டு. அதனால் வீட்டில் எப்பொழுதுமே மங்களகரமான சொற்களையே பேசி மங்களகரமான வார்த்தைகளை வளர்த்து வருவது தான் வீடுக்கும் சரி நம்மை சுற்றி இருப்பவர்களுக்கும் அது நல்லதை கொடுக்கும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். அதுபோல் பார்த்தீங்கன்னா அதிகமாக கிழிந்த துணிகளை உடுத்தக்கூடாது, துணிமணிகளை உடுத்தி கொண்டே தைக்கக்கூடாது, உப்பை தரையில் சிந்தக்கூடாது, அரிசியை கழுவும் போது தரையில் நம்ம சிந்தக்கூடாது. இந்த அடிப்படை விஷயங்களை நம்ம பின்பற்றி வந்தாலே நம்ம வீடுகளில் பார்த்தீங்கன்னா லட்சுமி கடாட்சம் என்பது தழைத்து செல்வம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. பொதுவாக பார்த்தீங்கன்னா ராமநாமம் உச்சரிக்கப்படும் இடத்திற்கு அனுமன் தேடி வந்து விடுவார். அங்கு அனுமனை தனியாக கூப்பிட வேண்டிய அவசியம் கூட கிடையாது. அதே போல தான் ஸ்ரீமன் நாராயணனின் பெருமையை பேசப்படும் இடத்தில், அவருடைய பாடல் ஒலிக்கும் இடத்தில் அன்னை திருமகள் தானாகவே வந்து விடுகிறாள். ஆகவே இல்லந்தோறும் பார்த்தீங்கன்னா காலை வேளைகளில் வெங்கடா சுப்ரபாதமும் மாலை நேரங்களில் பார்த்தீங்கன்னா விஷ்ணு சகஸ்ரநாமமும் ஒலிப்பது அவசியம். அந்த வீடுகளில் பார்த்தீங்கன்னா செல்வ செழிப்பு தானாகவே வந்துவிடும் அப்படிங்கிறது ஐதீகம். எப்பொழுதுமே இறையருள் சம்பந்தப்பட்ட பாடல்களை நம்ம வீடுகளில் ஒலிக்க வைப்பது ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தினம்தோறும் காலை நேரமும் சரி மாலை நேரமும் உங்களுக்கு பிடித்த இறைவனுடைய அந்த பாடல்களை நம்ம ஒலிக்கச் செய்து அந்த பிரார்த்தனைகளை வழிபாடுகளை மேற்கொள்வது நமக்கு வாழ்க்கையில் நன்மையும் நம்ம வீடுகளையும் லக்ஷ்மி கடாட்சத்தை குறையாத அளவுக்கு பார்த்துக்கொள்ளும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அதுபோல் பார்த்தீங்கன்னா வீடுகளில் நெல்லி மரம் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். விஷ்ணுவின் அம்சமாக நெல்லி மரம் திகழ்வதால் நெல்லி மரத்தில் மகாலட்சுமி வாசம் செய்கிறாள். நெல்லிக்கனிக்கு ஹரிபலம் என்ற பெயரும் உண்டு. லக்ஷ்மி குபேரருக்குரிய மரமாகவும் திகழ்கிறது நெல்லி. நெல்லி மரம் இருக்கும் வீட்டில் தெய்வீக அருள் நிறைந்திருக்கும். எவ்வித தீய சக்திகளுமே அணுக முடியாது. அதே போல் பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் மரத்தடியில் கிடைக்கும் தண்ணீரோட அந்த உவர்த்தன்மை அப்படிங்கிறது இல்லாமல் மிகவும் சுவையாக இருக்கும் அப்படின்னும் கூறப்படுகின்றது. அதனால் வீட்டுக்கு நெல்லிக்கனி மரத்தை நம்ம வளர்ப்பது மிகவும் ஒரு சிறந்த பலனை அளிக்கக்கூடியது அப்படிங்கிறது தான் உண்மை. சுமங்கலிகள் பூரண கும்பம், மஞ்சள், குங்குமம், திருமண், சூர்ணம், கோலம், சந்தனம், வாழை, மாவிலை தோரணம், வெற்றிலை, திருவிளக்கு, யானை, பசு, கண்ணாடி, உள்ளங்கை, தீபம் இவை அனைத்துமே லட்சுமிக்கு மிகவும் பிடித்தவையாகும். நம்ம வீடுகளில் அலங்காரம் பண்ணுறதுக்கு தோரணம் கட்டுவோம். அப்போ மலர்களாக நம்ம அலங்கரிப்போம். அப்போ நம்ம மாவிலை தோரணம் கட்டுவதும் நமக்கு ஒரு சிறந்த பலன் அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா தீபம் ஏற்றுவது, மஞ்சள் குங்குமம் வைத்துக்கொள்வது, இப்படி எல்லாமே நமக்கு நல்ல நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியது. லக்ஷ்மி தேவிக்கும் அது பிடித்தவையாக இருக்கும். இவற்றை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்மளுக்கு லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிறது நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தினசரி பார்த்தீங்கன்னா துளசி மாடத்திற்கு விளக்கேற்றி மும்முறை வலம் வர வேண்டும். பசுகளுக்கு ஒரு பழம் வாங்கி கொடுத்தாலே கோடி புண்ணியம் தேடி வரும் எனும்போது அவற்றுக்கு தீவனங்கள் வாங்கி தந்து போகித்தால் பசுக்களிடம் குபேரன் குடியிருக்கிறான். கோமாதா பூஜை குபேர பூஜைக்கு சமமாக இருக்கின்றது. நம்ம பசுகளுக்கு பழம் கொடுப்பதே சிறந்த பலன் அளிக்குது. அந்த பசுக்களை வாங்கி வளர்ப்பவர்களுக்குத்தான் அதனுடைய அருமையானது நமக்கு தெரியும் அப்படிங்கிறத உணர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா ஒரு உயிருக்கு நம்ம உணவூட்டி வளர்க்கும் பொழுது அதை விட அதை மகிழ்ச்சிப்படுத்தி பார்க்கும் பொழுது வேறு சந்தோஷம் அப்படிங்கிறது இந்த உலகில் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறத நம்ம அந்த இடத்துல உணர்ந்து கொள்ளலாம். செல்வம் நிலைத்து நிற்க நமது வீடுகளில் பார்த்திங்கன்னா வெள்ளை புறாக்களும் வளர்க்கலாம். நம்ம வீட்டில் சுபமளிக்கக்கூடிய பொருட்களாக சங்கு, நெல்லிக்காய், பசு சாணம், கோஜலம், தாமரை பூக்கள், சுத்தமான ஆடைகள் வீட்டில் இருப்பது நமக்கு சுபத்தை அளிக்கும் அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. காலையில் எழுந்தவுடன் பார்த்தீங்கன்னா தனது உள்ளங்கையில் பசு, கோவில், கோபுரம், இறைவனின் திருவுருவப்படம் இவற்றை பார்க்க வேண்டும் என்பது மிகவும் ஒரு நல்ல விஷயம். காலையில் எழுந்தவுடனும் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உள்ளங்கைகளை பார்த்து எந்திப்பது தான் அனைவருக்குமே ஒரு எளிதான விஷயமாக இருக்கும். பெரும்பாலும் இதை அனைவருமே மேற்கொண்டு எழுவது சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதுபோல் பார்த்தீங்கன்னா எழுந்த உடனே நம்ம நல்ல நல்ல விஷயங்களையே சிந்தித்து கொண்டு செயலாற்றும் பொழுது, இப்போ தெய்வ பாடல்களை கேட்டிருந்தோம்னா அது ஒரு நமக்கு ஒரு எனர்ஜியை கொடுக்கும். காலையிலேயே ஒரு தெய்வீக ஆற்றலோடு நம்ம நிறைந்திருப்போம். நேற்று எதுவும் கசப்பான விஷயங்கள் நிகழ்வுகள் நடந்திருந்தாலும் அதை நம்ம உடனே டக்குன்னு ஞாபகப்படுத்தி அதை எப்படி இது பண்ணணும் அப்படிங்கிற அந்த குழப்பத்திற்கு நம்ம போய்விடக்கூடாது. நேற்று நடந்த கசப்பான நிகழ்வுகளை மறந்து இன்றைக்கான நிகழ்வுகளை சந்தோஷத்தோடு புதுமையோடு நம்ம செயல்படுத்தும் பொழுது அது நமக்கு இனிமையாக மாறும் அப்படிங்கிறது தான் உண்மை. முன்பே கூறின மாதிரி தான் தினசரி விளக்கேற்றுவது அப்படிங்கிறது மிகவும் சிறப்பு. அதுவும் பிரம்ம முகூர்த்தத்தில் விளக்கேற்றுவது அப்படிங்கிறது மிகச்சிறப்பான விஷயமாக இருக்கும். அதுலேயும் குறிப்பாக செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளை பார்த்தீங்கன்னா ஐந்து முகம் கொண்ட விளக்கேற்றுவது இன்னும் சிறப்பான விஷயமாக இருக்கும். உங்களால் முடியல அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் ஒரு தீபம் ஏற்றி உங்களுடைய இறைவனை நினைத்து மனதார நினைத்து தினம்தோறும் வழிபட்டு வந்தாலே உங்களுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அது சரியாகிவிடும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. விளக்கை அமர்த்துதல் அப்படிங்கிறது ஏற்கனவே கூறுன மாதிரி தான். விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேற்றுதல் என்று தான் சொல்ல வேண்டும். அணைப்பது என்ற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது, அது அமங்கலமான சொல்லாகவும் கருதப்படுகின்றது. விளக்கை அமர்த்துதல் அல்லது மலையேற்றுதல் அப்படிங்கிறத சொல்லணுமா, அணைப்பது அப்படிங்கிறது கூறக்கூடாது அப்படின்னும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வீட்டில் அடிக்கடி பார்த்தீங்கன்னா யார் மேலேயும் நம்ம கோவப்பட்டு கொண்டு எரிஞ்சு எரிஞ்சு விழுதக்கூடாது. வீட்டில் சண்டை சச்சரவுகள் இருக்கக்கூடாது. அமங்கலமான சொற்களையும் நம்ம பேசவே கூடாது. அதுபோல் பார்த்தீங்கன்னா ஊனமுற்றவர்களுக்கோ ஏழை மாணவர்களுக்கோ இல்லை ரொம்ப முடியாத மனிதர்களுக்கு நம்மளால் முடிந்த தர்மங்களையும் அவர்களுக்கு தேவையான உபகரணங்களையும் நம்ம வாங்கி கொடுப்பது அவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல பயணத்தை மேற்கொள்வதற்கு உதவும். ஏன்னா அவர்களால் முடியாத பட்சத்தில் முடிந்தவர்கள் அவர்களிடம் உள்ளதை நம்ம கொடுத்து உதவும் பொழுது அது அவர்களுக்கும் சரி நமக்கும் அது சிறந்த பலனை அளிக்கக்கூடியதாக இருக்கும். அதுபோல் பார்த்திங்கன்னா எந்த வீட்டிற்கு சாப்பாட்டிற்கு ருசியாக ஊறுகாய் இருக்கிறதோ அந்த வீட்டிற்கு தரித்திரம் அப்படிங்கிறது இருக்காது. எனவே உங்கள் வீட்டில் பார்த்திங்கன்னா எப்போதும் பலவிதமான ஊறுகாய்கள் உறைவின்றி இருக்கட்டும் அப்படிங்கிறது கூறப்பட்டுள்ளது. எந்த வீட்டில் பெண்கள் கௌரவமாக நடத்தப்படுகிறார்களோ, எந்த வீட்டில் பெண்கள் சிரித்து கொண்டு சந்தோஷமாக இருக்கிறார்களோ அங்கு திருமகள் குடியேறுவாள் அப்படிங்கிறது தான் ஐதீகம். பெண்கள் ஒவ்வொரு வீட்டிலையுமே முக்கிய பங்கு வகிக்கின்ற ஒருவராக இருக்கின்றனர். அவர்கள் தான் அந்த குடும்பத்தையுமே சில நேரங்களில் தூக்கி தாங்கி கொண்டு போகிறவர்களாக இருக்கின்றனர். அப்பேற்பட்ட பெண்கள் அந்த குடும்பங்களில் சந்தோஷம் இழந்து தேவையில்லாத கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அந்த குடும்பமும் சரிந்து விடுகிறது. இப்போ ஒவ்வொரு வீட்டிலையுமே பெண்களாகப்பட்டவர்கள் மதிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அவர்களை நம்ம சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் பொழுது அவர்களை சார்ந்தவர்களும் சரி வீடும் எப்பொழுதுமே மகிழ்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. வீட்டுக்கு வரும் சுமங்கலி பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா குங்குமமும் தண்ணீரும் நம்ம வழங்க வேண்டும். அவர்களுக்கு மஞ்சள் கிழங்கு கொடுப்பதால் பல ஜென்மங்களில் செய்த பாவங்கள் விலகி பாக்கியங்களும் பொருளும் சந்தோஷமும் நமக்கு பெருகும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதுபோல் பார்த்தீங்கன்னா வீட்டில் நம்மிடம் எதுவுமே இல்லை என்றாலும் அதை இல்லை என கூறக்கூடாது. இந்த பொருள் வாங்க வேண்டியிருக்கிறது அப்படிங்கிறவாறே நம்ம அதை சொல்லி கூறுவது சிறப்பு. எதுவுமே நம்மகிட்ட இல்லை இல்லைன்னு கூறும்பொழுது நம்மிடம் எதுவுமே இல்லாத மாதிரி தான் தெரியும். இது வாங்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தில் மட்டுமே நம்ம அந்த சொற்களை பயன்படுத்துவது சிறப்பு. ஏன்னா நீங்கள் இப்போ கேள்வி கேட்கலாம், இல்லைன்னா இல்லைன்னு தானையா சொல்ல முடியும், அதற்கு வேறு என்ன நம்ம வாங்கணும் அப்படின்னா கூறிக்கொண்டு இருக்க முடியும் அப்படின்னு. அது பெரும்பாலும் நம்மளால் பயன்படுத்த முடியாத சொல் தான். அதை தவிர்ப்பது நல்லது அப்படின்னு சாஸ்திரங்களை குறிப்பிடப்பட்டுள்ளது. எந்த குறையுமே எண்ணி கண்ணீர் விடக்கூடாது. சர்ச்சை செய்யாத சண்டையிடாத பெண்கள் வாழும் இல்லங்களில் மகாலட்சுமி வாசம் செய்கிறார்.
நம்மிடம் எதுவும் இல்லை என்றாலும் அதை நம்ம பெரிதாக குறை கொண்டு இருக்கக்கூடாது. இருப்பதை வைத்துக்கொண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கும் பழகிக்கொள்ளணும். இல்லாததை நம்ம பெறுவதற்கான முயற்சிகளையும் பெரிய அளவில் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நமக்கு தேவையானது நமக்கு அடையணும்னு இருந்தால் அது கட்டாயம் நம்மளை வந்தடையும். ஏன்னா எதுவும் இந்த உலகத்தில் நமக்கு நிரந்தரம் கிடையாது. அதனால் இருப்பதை நினைத்து கொண்டு சந்தோஷமாக வாழும் பொழுதே நமக்கு தேவையானது நம்மை வந்தடையும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தயிர், அருகம்புல், பசு முதலியவற்றை தொடுவது, நேர்மையாக இருப்பதும், அடிக்கடி பெரியோர்களை தரிசிப்பதும், கோயில்களுக்கு சென்று தெய்வ தரிசனம் செய்வதும் செல்வத்தை கொடுக்கும். குழந்தைகளிடமும் வயதானவர்களிடமும் நோயாளிகளிடமும் கோபத்தை காட்டக்கூடாது. கேட்பதற்கு இனிமையான நல்ல சொற்களை உபயோகிப்பவர்களுக்கு எல்லா நன்மைகளும் வந்தடையும். இரக்க குணம் உடையவர்களுக்கு தெய்வம் உதவி புரியும். அன்பு உள்ளம் கொண்டவர்களுக்கு உலகம் தலை வணங்கும். அன்னம், உப்பு, நெய் இவைகளை கையால் பரிமாறக்கூடாது. கரண்டியால் மட்டுமே பரிமாற வேண்டும். கையால் பரிமாற்றப்பட்ட அன்னம், உப்பு, நெய் இவை கோ மாமிசத்திற்கு சமமாகுமாம். பெண்கள் வளையல் அணியாமல் எதையும் பரிமாறக்கூடாது. அமாவாசை அன்று எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை உப்பு வாங்கினால் நன்மை உண்டாகும். இரவில் வீட்டை பெருக்கினால் குப்பையை வெளியே கொட்டக்கூடாது அப்படிங்கிறதும் ஐதீகம். அப்போ மேற்கூறிய அனைத்து முறைகளுமே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக வாழ்க்கை முறையில் பின்பற்றி வரும் பொழுது நமக்கு தேவையான செல்வ வளமும் நமக்கு தேவையான லக்ஷ்மி கடாட்சமும் நம்மை சுற்றி நிறைந்திருக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. நம்ம செய்கின்ற செயல்கள் தான் நம்மளுடைய வாழ்க்கையை தீர்மானித்து வழிநடத்தி செல்கிறது அப்படிங்கிறதை நம்ம புரிந்து கொள்ளணும். வாழ்க்கை முறையில் நம்ம ஒழுங்குபடுத்தி செயல்பாடுகளையும் நம்ம ஒழுங்குபடுத்தும் பொழுது நமக்கு எல்லாமே நன்மையாகத்தான் நடக்கும் அப்படிங்கிறத புரிந்து கொள்ளுங்கள். எதை நினைத்துமே நம்ம கஷ்டப்பட தேவை கிடையாது. செய்கின்ற செயல்களை நம்ம நன்றாக செய்தாலே இறைவன் நமக்கு தேவையானதை நமக்கு அருளி கொண்டு தான் இருப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் எப்போதுமே நம்ம எதை நினைத்துமே வருந்த தேவை கிடையாது. செயல்கள் நன்றாக இருந்தாலே போதும். நல்லதை நினைத்தாலே நமக்கு நன்மைகள் வந்து சேரும். மேற்கூறிய விஷயங்கள் பூராமே நம்மளை ஒழுங்குபடுத்துவதற்கான காரியமே தவிர இதை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறது நம்ம நினைத்து கொண்டு இருக்கக்கூடாது. இதை பண்ணால் நமக்கு நம்மளுடைய உடலும் சரி மனமும் சரி எப்பொழுதுமே நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது தான் ஐதீகம். அதனால் அனைவருமே இவ்வாறான விஷயங்களை மேற்கொள்வது சிறந்த பலனை அளிக்கக்கூடியது தான். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த நல்ல தகவல்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.